தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கங்கள். ஆங்கிலத்தில் மேனிஃபெஸ்டேஷன் ஒரு வார்த்தை இருக்கு. நம்ம உளமாற ஒரு சிந்தனையை நினச்சி அதை வந்து எப்பவுமே நினச்சிக்கிட்டு ஒரு மனசார நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இலக்கையும் வந்து மனசார நம்ம நிர்ணயிச்சு ஒரு அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையே நம்மளை வந்து அந்த இலக்கை நோக்கி கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறத வந்து கால ஓட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பல்வேறு கட்டத்தில் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. சில விஷயங்களை நம்ம நினைப்போம், ஆனால் அடையவே முடியாது. ஆனால் சில விஷயங்களை மனதார நினச்சிருப்போம், அதுக்குண்டான சூழ்நிலை வந்து தன்னால் கூடி வர்றதை நீங்களே நிறைய இடத்துல உணர்ந்திருப்பீங்க. நான் அந்த மாதிரி சில உணர்வுகளை அடைஞ்சிருக்கேன் வாழ்க்கையில். ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு வேலையாகவே தெரியாது, நீங்கள் அந்த சிந்தனை உங்களை அப்படியே வழி நடத்தி செல்ற மாதிரி ஒரு உணர்வு உளமாற நீங்கள் ஒரு சிந்தனை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கையில் அது அப்பப்போ அந்த உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள்லாம் கேட்ட ஒற்றை கேள்வி, எங்குமே ஒலித்து கொண்டிருந்த கேள்வி, எப்போ அண்ணன் வந்து ஒரு பேட்டி அளித்தாலோ இல்லை ஒரு நேர்காணலுக்கு உட்கார்ந்தாலோ அவர்கிட்ட வைக்கக்கூடிய முக்கியமான கேள்வி வந்து யார் தமிழர், யார் தமிழர் அப்படிங்கிற கேள்வி வந்து அவர்கிட்ட மீண்டும் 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 வைக்கப்பட்டது ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு நம்ம 2025ல இருக்கோம். இன்னைக்கு 2025ல நம்ம கிட்ட வைக்கக்கூடிய கேள்வி தமிழ் தேசிய அரசியலின் இலக்கு என்னன்னு வைக்கிறாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கு உண்டான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு வச்ச கேள்வி யார் தமிழன்ற கேள்வி, இன்னைக்கு வைக்கிற கேள்வி தமிழ் தேசியத்தின் இலக்கு என்னன்னு வைக்கிற கேள்வி. அந்த கேள்விக்கு யார் தமிழன்ற கேள்விக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த கேள்வி இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்தின் இலக்கு என்னன்னு மாறி இருக்குன்னா அதோட அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க. யாரு தமிழன்னு தமிழனுக்கு தெரிஞ்சிருச்சு, துரோகிகளை எதிரிகளுக்கும் முன்னாடியே தெரியும் யார் தமிழ் அப்படின்னு. ஆனா தமிழனுக்கு தான் யார் தமிழன் தெரியாம இருந்தது. இன்றைக்கு தமிழன்னா யாருன்னு தமிழன் உணர்ந்துகிட்டான் அப்படின்னு தெரிஞ்சனாலதான் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சனாலதான் அவங்கெல்லாம் வலிமை பெறுறாங்க, அந்த சிந்தனையெல்லாம் ஓர் குடையின் கீழே இணையுதுன்னு தெரிஞ்சனாலதான் கேள்வி எப்படி மாறி இருக்குன்னா தமிழ் தேசியத்தின் இலக்கு என்ன, சரி இவங்க ஒன்று கூடுறாங்களே இதை எங்க எடுத்துட்டு போக போறாங்க, இதோட இலக்கு என்னன்னு இப்ப கேள்வி ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுவே வந்து நமக்கு நம்ம அரசியலுக்கு கிடைத்த ஒரு வெற்றியா நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த கேள்வியின் உள்நோக்கம் என்ன, இது வந்து தமிழ் தேசிய அரசியல் இலக்கு என்னன்னு இவங்க வைக்கக்கூடிய கேள்வி உள்நோக்கம் என்னன்னு நீங்க பாருங்க. இதை வைக்கிறது யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல திருமாவளவன் அவர்கள் இதை வைக்கிறாரு. ஏன் வைக்கிறாரு அப்படின்னா அவரும் தமிழ் தேசிய தளத்துல இருக்கிறதுனால அவர் ஒரு நுட்பமான ஒரு உள்ளர்த்தத்தோட இந்த கேள்வியை கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, நீங்க பேசுவது தமிழர் உரிமை அரசியலா இல்ல தமிழர் விடுதலை அரசியலான்னு கேட்கிறாரு. நீங்க தமிழ் தேசிய அரசியலின் இலக்கு வந்து தமிழ் விடுதலை அரசியலா தான் இருக்க முடியும், நீங்க அதை பேசுறீங்களா இல்ல தமிழர் உரிமை அரசியலை நீங்க பேசுறீங்களான்னு கேட்கிறாரு. இதோட உள்ளர்த்தம் என்னன்னா, இது எப்படி கட்டமைக்க பாக்குறாங்க அப்படின்னா, நீங்க தமிழர் விடுதலை அரசியல் நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நம்மள ஒரு பிரிவினைவாதி சக்தியா ஒரு கட்டமைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்குன்றதுனாலதான் இந்த கருத்தை வந்து அவங்க கேட்குறாங்க. இன்னைக்கு இந்த கருத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் கேப்ரியல் கேட்டார். நான் வந்து நேற்று கூட நான் உங்கள்கிட்ட பேசியிருந்தேன். அதாவது ஒரு பிரில்லியன்ட் பொலிட்டிஷியன், ஒரு அந்த இந்த அரசியலுக்குள் இந்த அரசியலோட விஷயங்கள் என்ன, இது எப்படி போயிட்டு இருக்குன்றதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேரணும்னு அவர் வந்து அதுக்குண்டான முன்னெடுப்புகளை எடுத்துட்டு போறதுல ஒரு நல்ல ஒரு பத்திரிகையாளர் கேப்ரியல் அவர்கள். அவரு அண்ணன் அவர்கள்ட்ட கேட்கிறாரு, தமிழ் தேசியத்தின் இலக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உலக தமிழர்கள், அதாவது இன்னொரு கேள்வி அதுக்கு துணை கேள்வியாக வைக்கிறாரு, உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு உண்டான என்ன செயல்பாட்டை செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு, நீங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல முதல்ல தமிழர் அரசியல்னு பேசணும்னா தமிழனுக்கு உண்டான ஒரு அதிகாரத்தை நிறுவனம். ஏன்னா இப்ப தமிழருக்கு உண்டான என்ன பிரச்சனையை பேசுறதுக்கு நின்று போராட கூட ஒரு இடம் தர மாட்டாங்க இந்த அரசு. அப்படின்னா இது தமிழர் விரோத அரசா இருக்கு. எங்கேயுமே வந்து ஒரு இடம் கூட தர மாட்டாங்க, நேரம் தர மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் போராடுறதுக்கோ பேசுறதுக்கோ இந்த ஒரு கருத்துருவாக்கம் பண்றதுக்கோ எங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்கு. அப்ப இதை செய்யணும்னா முதல்ல வந்து தமிழ்நாட்டுல நம்ம வந்து அரசை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், இதுதான் முதல் இலக்கு அப்படிங்கிறாரு. நீங்க வந்து நான் இதை ஏன் சொல்றேன்னா, இலக்கில்லா பயணம் கெடும். அப்ப இந்த அரசியல் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம சிந்தனைகளையும் நம்ம முடிவுகளையும் நம்ம செயல்களையும் அதை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நீங்க ஏனோ தானோன்னு ஏதாவது நம்ம நினைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு இலக்கு இல்லாம பயணிச்சுட்டே இருப்போம். ஸோ இலக்கை முதல்ல செட் பண்றது ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியம். அதனால இலக்கு முதல்ல தமிழ்நாட்டுல அரசாங்கத்தை பிடிப்பது, தமிழ்நாட்டுல அதிகாரத்தை பிடிப்பது தான் முதல் இலக்கு. அதை நோக்கி தான் முதல் படியை நம்ம எடுத்து வைக்கணும். சிந்தனைகளும் செயல்களும் அதை நோக்கி தான் இருக்கணும். இதுதான் முதல் இலக்கு. இதை ஏன் வேணும், தமிழ்நாட்டுல ஏன் அதிகாரம் வேணும் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்க அதிகாரம் இருந்தாதான், தமிழ்நாட்டுல இருக்கிற அதிகாரத்தை இருந்தாதான் நம்ம வந்து இந்திய அரசாங்கத்துல இருக்கிற அதிகாரத்தை நம்ம கேள்வி கேட்க முடியும். அப்பதான் அவன் நம்மளை செவிமடுத்து கேட்பான். இந்திய நாடுங்கிறது வந்து இந்த ஏசியாலேயே வந்து ஒரு பெரிய நாடு, பெரிய ஒரு குளோபலைஸ்ட் எக்கானமியில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டு. அவங்களோட ட்ரேட் ரிலேஷன்ஸ் பல கண்ட்ரிகள் வச்சிருக்கு, அவங்களுக்கு டிப்ளமேசி பல கண்ட்ரில இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த தமிழ் தேசிய அரசியலை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா இந்திய நாடு நமக்காக பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் சொல்றாரு. இந்திய அரசு வந்து நமக்காக மற்ற நாடுகளில் டிப்ளமேசி பண்ணணும், லாபி பண்ணணும். அப்ப அதுக்காக அதை பேச வைக்கணும்னா, இந்திய அரசை பேச வைக்கணும்னா முதல்ல தமிழக அரசு பேசணும். இது வரைக்கும் தமிழக அரசு வந்து அதை பேசல, வலுவா எடுத்து வைக்கல. அதனாலதான் முதல்ல தமிழ்நாட்டு அரசியலை கைப்பற்றணும்னு நினைக்கிறோம், தமிழ்நாட்டு அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்திய அரசு வந்து நமக்காக பேச வைக்கணும், அதுதான் அடுத்த கட்டம். அதுக்கப்புறம் என்னன்னா, உலக தமிழர்கள் உண்டான அந்தந்த நாட்டுல அவங்கவுங்க லாபி அவங்க பண்ணணும், அந்தந்த அரசாங்கத்துக்கு. ஏன்னா இப்ப நிறைய பேர் நீங்க பாக்குறீங்க, அந்தந்த நாட்டு அரசியல்லையே வந்து அவங்க மேல மேல எழும்பி போயிட்டு இருக்காங்க. பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல நாட்டுல இருக்காங்க. அந்தந்த லோக்கல் கவுண்டிலையும் சரி, பல பல லோக்கல் அரசியல்லையும் சரி அவங்க ஈடுபட்டு வர்றாங்க. ஸோ அந்தந்த நாடுகள்ல அவங்கவுங்க லாபி பண்ணுவாங்க. முதல்ல அப்போ ஒரு இந்திய நாடு பேசுனா உலகம் திரும்பி பார்க்கும். இந்திய நாடு அந்த அந்த வலிமையில இப்போ வந்துருச்சு. நம்ம பேசுனா, இந்திய அரசாங்கம் பேசுனா உலக நாடுகள் செவிமடுத்து கேட்கும். ஏன்னா இந்தியா அவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட்டா இருக்கு. ஒரு குளோபல் எக்கானமில அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ரோலை வந்து இந்தியா பிளே பண்ணுது. அப்போ இந்தியாவை பேச வைக்கணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பேசணும். இப்போ இருக்கக்கூடிய திராவிட அரசை நான் தமிழர்களுக்காக பேசலைங்கிறது தான் நம்மளோட குற்றச்சாட்டு. அந்த இடத்த பிடிச்சி நம்ம பேசுறதுன்றத இலக்கு தான் முதல் இலக்கு. ஸோ இதெல்லாம் அவர் ரொம்ப மிக தெளிவாக சொல்றாரு. இது இந்த கேள்வியை வச்சது கேப்ரியலுக்கு வந்து மிக அவருக்கு பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுப்போம். இதை தான் தெளிவுபடுத்தணும், இலக்கு என்னன்னு தெளிவுபடுத்தணும். இது ஒரு பிரிவினைவாத சக்தின்னு கட்டமைக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்றாங்க. இது ஒரு தேச விரோத சக்தின்னு கட்டமைக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு நம்ம பேசுறது வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டான அரசியலையும் பேசுறோம். அது போக உயர்ந்த நோக்கங்களும் நமக்கு இருக்கு. ஆனா முதல் படி தமிழ்நாட்டுல அரசியலை கைப்பற்றுறது, தமிழக அதிகாரத்தை கைப்பற்றுறது, கைப்பற்றி இந்த வாழ்க்கை தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறது. இங்க நீங்க இந்த ஜாதி பிரச்சனை வந்து எப்படி தீர்க்கணுங்கிறதுக்கு உண்டான ஒரே ஒரு தீர்வு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்துக்கிட்டா, ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டா யார் யார் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும் முதல்ல. அப்படி தெரிஞ்சாலே என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த போட்டி பொறாமை வந்து விலகிரும். இப்ப எனக்கு அதிகமா கொடு, உனக்கு அதிகமா கொடுங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது வந்து ஃபண்டமெண்டலாவே அது உடஞ்சிரும். சரி, நம்ம எவ்வளவு இருக்கோம், நமக்கு உண்டான பங்கு நமக்கு இருந்தா சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது வந்து கால ஓட்டத்துல அது ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு வந்து முழுக்க முழுக்க ஜாதியின் அடிப்படையில நம்ம வந்து அந்த அந்த ஏற்றத்தாழ்வை சமன் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சி பாதையில போறதுக்கு வந்து 1000 வழி இருக்கு. அதை நம்ம அந்தந்த காலகட்டத்துல அதுக்குண்டான நிபுணர்களை வச்சு நம்ம செய்யணும். நமக்கு நோக்கம் இருக்கிற ஒரு ஆள் தான் தலைமையில தேவை, சரியா? நல்ல இந்த மாதிரி ஒரு நல்ல நோக்கம் இருக்கிற ஆள் தலைமையில தேவை. அதுக்கப்புறம் கால ஓட்டத்திலே பல நிபுணர்கள் உள்ள வருவாங்க, பல நல்ல அதிகாரிகள் உள்ள வருவாங்க. இந்த சிஸ்டம் தானாகவே சீரமைஞ்சு வரும், சரியா? இதுல அந்த முக்கிய இன்னொரு கேள்வி முக்கியமா அவர் என்ன அட்ரஸ் பண்றாருன்னா, இதுல உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் வந்து இதுல என்ன இந்த அரசியலுக்கு எப்படி வந்து வலு சேர்க்க முடியும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிந்தனை, இந்த ஒரு சிந்தனையின் கீழே ஒன்றிணைறதான். ஒரு சித்தாந்தம் வந்து எப்ப வலுவடையும் அப்படின்னா அந்த சித்தாந்தத்தை ஒட்டி அதுக்கு வந்து எவ்வளவு சிந்தனைகள் ஒரு குடையின் கீழே ஒன்றிணைக்கிறதுங்கிறதான் அதை பொறுத்துள்ள வலிமை. அந்த வலிமையை நீங்க மெட்டீரியலா எப்படி காட்ட முடியும்னா ஓட்டு. அப்ப இதுக்கு முக்கியமா தேவை அப்படின்னா நம்ம சிந்தனைகளை ஒன்றிணைக்கிறது, ஒரு குடையின் கீழே ஒன்றிணைக்கிறது. அதுவும் உலகத்துல 13 கோடி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கும். இப்ப அதுக்கு மேலேயும் வந்திருக்கலாம். அப்ப அவ்வளவு சிந்தனைகளும் ஒன்றிணையணும். ஒன்றிணைஞ்சா அந்த சிந்தனையின் வலிமையே ரொம்ப, என்ன சொல்ல, நான் சொன்னேன்ல முதல்ல மேனிஃபெஸ்டேஷன் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, இந்த மொத்த பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த நினைச்சா இயற்கையே அதுக்கு கை கொடுக்கும். நீங்க வந்து நம்ம மக்கள் சக்தி தான் பெரிய சக்தி, சிந்தனை சக்தி தான் பெரிய சக்தி. அது வந்து கை கொடுக்கும், இயற்கையே அதுக்கு துணை நிற்கும். அதனால முதல் படி முதல் படி தமிழக அரசியலை கைப்பற்றுவது, தமிழ்நாட்டு அரசாங்கத்தை கைப்பற்றுவது. இதை நோக்கி தான் எல்லோரோட சிந்தனை இருக்கு. நமக்கு என்னன்னா, நான் வந்து அடிக்கடி உணர்வேன், சில விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு ஒரு வேலையை செய்யற மாதிரியே இருக்குது. எனக்கு இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இது ஏதோ என்னோட இயல்பு மாதிரியே எனக்கு தோணும். எனக்கு இயல்பாவே இதுல இது ஒரு எந்திரிச்சு ஒரு வேலை இதை செஞ்சு முடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமே இருக்காது. சரி, அப்படி ஒரு பார்ட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் மாதிரி எனக்கு தோணும். அதே மாதிரி அந்த சிந்தனை, இந்த அரசியல் சிந்தனையும் மனசுல ஊறிக்கிட்டே இருக்கிறது வந்து பார்ட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் தான் என்னோடது. அது வந்து அது ஏதோ ஒரு தனியா வேலை, அதுக்கு நேரம் ஒதுக்கி செய்யறது அந்த மாதிரிலாம் இருக்காது. அது அப்படியே வந்து வாழ்வியலோட கலந்துருச்சு, வாழ்க்கையோட கலந்துருச்சு, சிந்தனையிலே கலந்துருச்சு. அப்போ வந்து இலக்கை ஃபிக்ஸ் பண்ணணும். இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கணும். அதான் ஒன்றிணைகிறது தான் அடுத்த வேலை. சிந்தனைகளை ஒன்றிணைக்கிறது தான் அடுத்த வேலை. திரும்ப திரும்ப சொன்னாங்க, உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணமே என்னன்னா, இந்த ஒரு விவாத களமா மாத்தணும், ஒவ்வொரு பாயிண்ட்டை எடுத்து டிஸ்கஸ் பண்ணணும், அதுல இருக்கிற முரண்பாடுகளை களையணும், சிந்தனைகள் ஒன்று சேரணும். மொத்த சிந்தனை ஒருத்தன் நினைச்சாலே போதும். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பல விஷயங்கள், நம்ம உலகத்துல நம்மளை சுத்தி பார்த்துட்டு இருக்க பல விஷயங்கள் ஒருத்தனோட மூளையில இருந்து அந்த சிந்தனையில இருந்து உருவானதுதான். இப்ப இலான் மஸ்க்லாம் நீங்க பாக்குறீங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ராக்கெட்லாம் திருப்பி லேண்ட் பண்ணிட முடியும், ரீயூசபிள் ராக்கெட்லாம் கண்டுபிடிச்சிட முடியும்லாம் யாருமே நினைக்கல. நாசாவே அதை செய்யல. ஆனா ஒருத்தன் நினைச்சான். அவன் சொன்னான், என்ன சொன்னான் அப்படின்னா, அவனோட பேட்டியில, இலான் மஸ்கோட பேட்டியில அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்த செய்யணும், இது வரைக்கும் யாருமே செய்யாத விஷயத்த நீங்க ஒண்ணு செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க வந்து இப்போ இருக்கிற விஷயத்துல இருந்து தொடங்கக்கூடாது, ஃபண்டமெண்டல்ல இருந்து தொடங்கணும், பேசிக்ஸ் ஆஃப் பிசிக்ஸ்ல இருந்து தொடங்கணும். நீங்க பேசிக் லாஸ் ஆஃப் பிசிக்ஸ்ல இருந்து போகணும், கிராவிட்டி, ஃப்ரிக்ஷன், அந்த மாதிரி ஃபண்டமெண்டலுக்கு போய் அங்கேருந்து பில்டு பண்ணி கொண்டு வரணும். அப்பதான் நீங்க வந்து புதுசா ஒரு விஷயத்தை செஞ்சா செய்ய முடியும். நீங்க ஆல்ரெடி இருக்கிற சிஸ்டத்தை இருக்கிறத வந்து நீங்க வந்து அதுல இருந்து கட்டமைக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, இருக்கிற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ல இருந்து கட்டமைச்ச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிற புது விஷயத்தை சாதிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? அதனால நம்ம வந்து நம்ம கட்டமைச்சு வந்ததை வந்து அடிப்படையில இருந்து முதல்ல வந்து தமிழன்னா யாருன்னு சொல்லி அடையாளம் காட்டணும். அது இப்ப நிறைவேறிச்சுங்கிற உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப தமிழன்னா யாருன்னு தமிழனுக்கு புரிஞ்சிருச்சு. இவ்வளவு நாள் அதுதான் பிரச்சனையா இருந்தது. தமிழன்னா யாருன்னு தமிழனுக்கு புரியாம இருந்தது, எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தது. தமிழன்னா யாருன்னு தமிழனுக்கு புரியாம இருந்தது. இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரிய வந்துருச்சு அவங்களுக்கு. அதனாலதான் அந்த கேள்வியை விட்டுட்டு சரி இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க, ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, மிகப்பெரிய சக்தியா மாறுறாங்க, இதை எங்க எடுத்துட்டு போறாங்க, எங்க எடுத்துட்டு போக போறாங்கன்ற எண்ணம் அவனுக்கு வந்துருச்சு. அதனாலதான் அந்த கேள்வி வைக்கிறான், தமிழ் தேசிய அரசியல் இலக்கு என்னன்னு. தமிழ் தேசிய அரசியல் இலக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் சிந்தனையும் ஒன்றிணைப்பது, ஒரு குடையின் கீழ் நிறுத்துவது, அதிகாரத்தை கைப்பற்றுவது. இதுதான் வந்து இலக்கு. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளத்துடன்.